ஐநாவினுடைய பொதுச்சபையிலே அமெரிக்காவினுடைய நேரம் காலை 10 மணிக்கு நடத்தப்பட்ட ஐநாவினுடைய Palestine த்திற்கான உரிமை தீர்மானம் இன்றைக்கு வெற்றி பெறுகிற காட்சியை தான் இந்த வீடியோவுல நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. 75 ஆண்டு கால போராட்டத்தில் ஒரு மைல்கல்லை தற்போது Palestine எட்டி இருக்கிறது என்றால் அது மிகையல்ல. தோளுக்கு தோளாக நின்ற அவர்களுடைய உற்ற நண்பன் அமெரிக்கா உள்ரங்கத்தில் அவர்களுக்கு ஆதரவாக இருந்தாலும் அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். அந்த ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்பதில் என்னவெல்லாம் இருக்கிறது என்றால், இன்றைக்கு இன்னும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் உண்டாகி இருக்கிறது, வெளியாகி இருக்கிறது. அது தரையில நடந்த யுத்தம் ராஜா, இது தரைக்கு கீழே நடக்கிற யுத்தம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. Gaza மீதான Isreal உடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு 217வது நாட்களை நாம் தாண்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே மிக முக்கியமான நாம் அத்தனை பேர் எதிர்பார்த்த மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி நடந்தேறி இருக்கிறது. 217வது நாளாகிய இன்று வெள்ளிக்கிழமை ஐநாவினுடைய பொது சபையிலே அமெரிக்கா Palestine த்திற்கான உரிமைகளையும் மேலதிக சலுகைகளையும் வழங்கக்கூடிய தீர்மானம் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த தீர்மானம் வெற்றி பெறுகிற காட்சியை தான் இந்த வீடியோக்கள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தீர்மானத்தை ஆதரிக்கிறோமா இல்லையா என்று பல நாடுகளும் வாக்களிக்கக்கூடிய காட்சிகள் தான் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 143 நாடுகள் Palestine த்திற்கான மேலதிக உரிமைகள் சலுகைகள் அத்தனையும் வழங்கப்பட வேண்டும் என்பதை மொத்தமாக அங்கீகரித்திருக்கின்றன. இதிலே 9 நாடுகள் எதிராக வாக்களித்திருந்த அதே நேரம் 25 நாடுகள் வாக்கெடுப்பில் பங்கெடுக்காமல் அமைதி காத்து விட்டார்கள். அவர்கள் எஸ் வாக்களிக்கல, நோன்னு வாக்களிக்கல. 25 நாடுகள் வாக்களிப்பில் பங்கு கொள்ளாமல் ஒதுங்கி கொண்டார்கள். 9 நாடுகள் மட்டுமே எதிர்த்து வாக்களித்திருக்கின்றன. மீதி அத்தனை நாடுகள் 143 நாடுகள் Palestine த்திற்கான இந்த பொதுச்சபை தீர்மானத்திலே ஆதரவாக வாக்களித்திருக்கின்றன. முழு Palestine மக்களும் Gaza மக்களும் தற்போது மகிழ்ச்சியில் திளைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஐநா சபையினுடைய இந்த நிகழ்வு அறிவிக்கப்படும் போது Palestine த்தை சேர்ந்தவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்கிற காட்சிகளை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக ஸ்டேட் ஆஃப் Palestine உடைய அதிகாரிகள், இவர் வந்து Palestine த்திற்கான ஐநாவுக்கான Palestine த்தினுடைய தூதுவராக இருக்கிறார். அவருடைய சகா அலுவலர்கள் தான் இங்கே இருக்கிறார்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காட்சியையும் இஸ்ரேலிய அதிகாரிகள் எப்படி இருக்கிறார்கள் என்கிற காட்சியையும் ஐநாவினுடைய இந்த நேரடி ஒளிபரப்பு காட்டுகிறது. நீங்க பார்க்கலாம், இதுதான் ஐநாவினுடைய பொதுச்சபை வாக்கெடுப்பு சற்று முன்னால் நிறைவேறி இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இங்க நீங்க பார்க்கலாம், ஃபேவராக ஓட்டிங் ரிசல்ட் ஃபேவராக 143 Palestine த்திற்கு ஆதரவாக, எகென்ஸ்டாக 9 வாக்குகள். அது 25 நாடுகள் கலந்து கொள்ளாமல் நின்று விட்டன. இங்க அந்த காட்சிகளை தான் பாக்குறீங்க. இஸ்ரேலியர்கள் நிற்கக்கூடிய காட்சியை நீங்க பாக்குறீங்க. இதுல வேற போட்டோ எல்லாம் எடுக்கிற அளவுக்கு அவங்களுடைய நிலைமை மாறி இருக்குது. இங்க ஸ்டேட் ஆஃப் Palestine ஐ சேர்ந்தவர்கள் கைதட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. 75 கால போராட்டத்தில் ஒரு மைற்கல்லை தற்போது Palestine எட்டி இருக்கிறது என்றால் அது மிகையல்ல. இங்க நீங்க பார்க்கலாம், அதனுடைய ஓட்டிங்க திரும்ப திரும்ப அவங்க காட்டிக்கொண்டே இருக்கிறாங்க. குறிப்பாக ஏற்கனவே ஏப்ரல் 18ஆம் தேதி ஐநாவினுடைய பாதுகாப்பு சபையிலே கொண்டு வரப்பட்ட தீர்மானம் வீட்டோ செய்யப்பட்டிருந்த நிலையில் தான் தற்போது இந்த தீர்மானம் வெற்றி வாகை சூடி இருக்கிறது. இந்த தீர்மானத்தை பொறுத்தவரையில இதற்கு பிறகு மீண்டும் இதே தீர்மானம் பாதுகாப்பு சபைக்கு கொண்டு போகப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனா இதுக்கு முன்னாடி நேரடியாகவே செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு போனது, இப்பொழுது நேரடியாக செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு போகாம பொதுச்சபைக்கு வந்து செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு கொண்டு போகப்பட இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இதிலே வாக்களித்திருக்கக்கூடிய 143 நாடுகள் தவிர்த்து ஸ்பெயின், அதே போன்று மால்டா, பல நாடுகள், இப்படி யூரோப்பினுடைய நாடுகள் இம்மாதம் 21ஆம் தேதி அளவிலே Palestine த்தை தனி நாடாக அவர்கள் அங்கீகாரம் கொடுக்க இருக்கிறார்கள் என்கிற நிலையில் மீண்டும் இந்த தீர்மானம் Palestine பற்றிய அந்த மீண்டும் இந்த தீர்மானம் பாதுகாப்பு கவுன்சிலுக்கு கொண்டு வரப்படும் போது 100க்கு 99% அது வீட்டோ செய்யப்படுவதற்கான வாய்ப்பை இழந்திருக்கிறது.
இந்த உலகத்தில் உங்களுக்கு பிடித்த மாநிலம் தமிழக இருக்கிறது.
வீட்டோ செய்வது மிகப்பெரிய சர்ச்சையை உண்டாக்குகிற அளவுக்கு முழு உலகமும் தற்போது Palestine பக்கம் திரண்டு நிற்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. இன்ஷா அல்லாஹ் இது பாதுகாப்பு கவுன்சிலுக்கு கொண்டு போகப்படும் என்கிற நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இதுல யார் யார் எப்படி வாக்களிச்சாங்க, இதுல அடுத்த கட்டம் என்ன நடக்க இருக்கிறது, என்னவெல்லாம் நடக்கலாம் என்கிற மொத்தமான செய்திகளை நாம் உங்களுக்கு ஒரு தனி வீடியோவாக காலையில அல்லது நாளைக்கு மதியமாகும் போது விரிவாகவே இது தொடர்பாக உங்களுக்கு வழங்க இருக்கிறோம். இன்றைக்கு இதனுடைய சுருக்கமாக வாக்களிப்பில் வென்றிருக்கிறோம். 217 நாட்களுடைய போராட்டம் மட்டுமல்ல, 75 ஆண்டு கால போராட்டம் வெற்றி அடைந்திருக்கிறது.
அப்துல்
வெற்றிக்கு என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இதே நேரத்தில் Palestine த்திற்கு உரிமைகளையும் பல சலுகைகளையும் வழங்குவதற்கான இந்த தீர்மானம் ஐநாவினுடைய பொதுச்சபையிலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
ருத்துபா.
இதனால் என்னவெல்லாம் நடக்கலாம் என்கிற ஒரு முக்கியமான செய்தி அல் ஜசீராவினுடைய மூத்த அரசியல் ஆய்வாளர் மர்வான் பிஷாரா இன்றைக்கு மிக தெளிவாக பேசியிருக்கிறார். இந்த தீர்மானத்தினூடாக உலகத்தின் பார்வையில் பாலஸ்தீனர்கள் தளம் பெறுகிறார்கள், தனியான இடத்தை பெறுகிறார்கள் என்கிறார் மர்வான் பிஷாரா.
சைபர்
மிக முக்கியமான அரசியல் ஆய்வாளர், மிக தெளிவாக துல்லியமாக பல செய்திகளை சொல்லக்கூடியவர்.
6
அவர் தொடர்ந்து சொல்லும் போது சொல்றாரு, இன்றைக்கு உலகத்திலே நம்ப முடியாத முக்கியமான சம்பவமாக இது நடந்திருக்கிறது.
6
இப்படி ஒன்று நடக்கும் யாருமே நம்ப மாட்டாங்க, ஆனால் அது நடந்திருக்கிறது என்கிறார் மர்வான் பிஷாரா. அது மட்டுமல்லாமல் Isreal உலகம் முழுவதும் அடி வாங்குகிறது, Palestine மத்திய கிழக்கில் மாத்திரம் அடி வாங்கி கொண்டிருந்தது.
ஃபிர்அவுன்
ஆனால் உலகம் முழுவதும் அடி வாங்கிய Isreal ஆல் இந்த விவகாரத்தை தற்போது தடுக்க முடியவில்லை.
ஃபிர்அவுன்.
முன்னையெல்லாம் எப்படின்னா, பாதுகாப்பு சபைக்கு வந்தால் அல்லது பொது சபைக்கு வந்தால் உடனே மறு பேச்சு கிடையாது, வீட்டோ அடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. பெரும்பாலும் பாதுகாப்பு சபையில Palestine த்திற்கு எதிராக கொண்டு வரப்பட்ட 60க்கு மேற்பட்ட தீர்மானங்கள் வீட்டோ செய்திருக்கிறது அமெரிக்கா என்கிற நிலையில் தான் தற்போது இந்த மாற்றங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இது வரலாற்றின் மிக முக்கியமான ஒரு நாளாக இருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால் மர்வான் பிஷாரா தொடர்ந்து சொல்லும் போது சொல்கிறார், 75 ஆண்டுகளுக்கு மேலாக அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களுடைய எதிர்காலத்தில் இந்த வரைவு தீர்மானம் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்கிறார் மர்வான் பிஷாரா.
இது மனித சமுதாயத்திற்கு ஒரு முன்மாதிரி.
கண்டிப்பாக அது ஆழமான தாக்கத்தை உண்டாக்கத்தான் போகிறது. இன்ஷா அல்லாஹ் நாம் ஒரு 100% சுதந்திர Palestine த்தை கண்களால் பார்க்க போகிறோம். மற்ற நாடுகளுக்கு சென்று வருவதை போல Palestine த்திற்கும் சென்று வருகிற ஒரு வாய்ப்பு மிக தெளிவாக அமைய போகிறது.
அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நம்மை
Gaza வுக்கு சென்று வருகிற வாய்ப்பு அமைய போகிறது என்பதில் நாம் சந்தேகம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இன்ஷா அல்லாஹ் அதை அல்லாஹ் சாத்தியப்படுத்துவான். மர்வான் பிஷாரா தொடர்ந்து பேசும்போது மிக தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு முக்கிய செய்தி என்னன்னு சொன்னா, பாலஸ்தீன அரசாங்கம் சர்வதேச சமூகத்தில் தனக்கான இடத்தை பெறுவதற்கு தகுதியானது மட்டுமல்ல, முழு உறுப்பினர் உரிமையை பெற்றுள்ளது என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. Palestine ஐநாவிலே முழு உறுப்புரிமையை பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நிரூபிக்கிறது என்று சொல்லுகிற மர்வான் பிஷாரா தொடர்ந்து சொல்லுகிறார், ஜூன் மாதம் 4ஆம் தேதி 1967 எல்லைகளை அடிப்படையாக கொண்ட இரு நாட்டு தீர்வு சாத்தியப்பட போகிறது என்கிறார் மர்வான் பிஷாரா. அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து அவர் சொல்லும் போது அல் ஜசீராவினுடைய மூத்த அரசியல் ஆய்வாளர் இவர் தொடர்ந்து சொல்லும் போது சொல்றாரு, Palestine த்திற்கு முழு உறுப்புரிமை வழங்குவது என்பது இரு நாடுகளுடைய தீர்வு, இரண்டு நாடுகள் தீர்மானத்திற்கு பக்கபலமாக அமைந்து விட்டது. மொத்தத்தில் நீங்க பார்க்கலாம், அல்லாஹ்வுடைய உதவியால் இம்முறை மிலிட்டரி வாரில் அடி வாங்கி செத்துக் கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். அதே நேரத்தில் அரசியல் ரீதியாக அடி வாங்கி கொண்டே இருக்கிறார்கள். இத்தனை ஆண்டு காலம் தோளுக்கு தோளாக நின்று அவர்கள் அளவுக்கு அவர்களுடைய நிலை மாறி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இம்முறை அமைதி கொண்ட கப்பலாக அது இருக்கும் என்று சொல்லப்படுகிறது.
18 லட்சம் வெடிபொருட்களை கொண்ட கப்பல் தற்போது அனுப்ப முடியாமல் நிறுத்தப்பட்டமைக்கான காரணம் அமெரிக்காவிலே உண்டான மாணவர் எழுச்சி. நம்ம திரும்ப திரும்ப சொன்னோம். மற்ற இன்றைக்கு இன்னும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் உண்டாகி இருக்கிறது, வெளியாகி இருக்கு. வரலாற்றில் முதல் தடவையாக Gaza வில் அமெரிக்காவினுடைய குண்டு அப்பாவி மக்களை கொன்றிருக்கிறது என்பதை ஜோ பைடன் ஒப்புக்கொண்டதுங்கிறது அதான் நடந்துகிட்டு இருக்குதே, நினைச்சுக்கிட்டு போயிருவோம். அமெரிக்கா ஒப்புக்கொண்டிருக்கிறது, நாங்க கொடுத்த குண்டுகளால அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் ஏற்று, Palestine த்தை அழித்தது, Gaza வை அழித்தது அமெரிக்கா தான் என்பதை வெளிப்படையாக ஒப்புதல் வாக்கு மூலம் தந்திருக்கிறது அமெரிக்கா. இவ்வளவு நாளா எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், நாங்க அப்படி செய்யல என்று செஞ்சுக்கிட்டே மறந்துகிட்டு இருந்தோம். இன்னைக்கு வெளிப்படை ஆமா, நாங்கள் கொடுத்த குண்டுகள் Palestine த்தை அழித்திருக்கிறது என்பதை அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்பது இன்றைக்கு வெளிப்படையாகவே வெளியாகி இருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு நம்ம பார்க்க முடிகிறது. குறிப்பாக அமெரிக்கா தான் இஸ்ரேலுக்கான அதிகமான ஆயுதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஜெர்மன், இத்தாலி, அதே நேரத்தில் அமெரிக்கா, இந்த நாடுகள் தான் முழுக்க இஸ்ரேலுக்கான ஆயுதங்களை அதிக அளவில் கொடுக்கக்கூடிய நாடுகள். கனடாவும் நெதர்லாந்தும் ஜப்பானும் இம்முறை Gaza போர் ஆரம்பித்த ஒரு சில மாதங்கள்ல நாங்க ஆயுத ஏற்றுமதியை நிறுத்துகிறோம் என்று சொல்லி இருந்தார்கள். அதனால அவங்க ஆயுத ஏற்றுமதியை இஸ்ரேலுக்காக நிறுத்தி இருக்கிறாங்க. ஆனால் இத்தாலி, அதே போன்று ஜெர்மன், அமெரிக்கா தொடர்ந்து இஸ்ரேலுக்கான ஆயுதங்களை கொடுத்து வந்திருக்கிறது என்பதுதான் வெளிப்படையான உண்மையும் கூட. இந்த இடத்துல நம்ம என்ன கவனிக்கிறோம்னு கேட்டா, இந்த யுத்தம் நடக்கிற நாடுகளையும் யுத்தம் நடத்துவதற்கு காரணமாக இருக்கிற நாடுகளும் எதுன்னு பாருங்க. அமெரிக்காவுக்குள்ள என்னைக்காவது யுத்தம் நடந்து நீங்க பாக்குறீங்களா? ஜெர்மனுக்குள்ள நடந்து பாக்குறீங்களா? இத்தாலிக்குள்ள நடந்து பாக்குறீங்களா? யூரோப்ல நடந்து பாக்குறீங்க? பெரும்பாலும் கிடையாது. யூரோப்ல பெரும்பாலான நாடுகள்ல, ஒரு சில நாடுகள்ல கூட இந்த யுத்தங்கள் நடப்பதை நீங்க பார்க்க முடியாது. எனவே மத்திய கிழக்கு அரபு நாடுகளாக இருந்தாலும் சரி, ஆப்பிரிக்க நாடுகளாக இருந்தாலும் சரி, அத்தனை நாடுகளும் உள்நாட்டு சண்டைகளை உண்டாக்கி விடுவது, இரண்டு நாடுகளுக்கு இடையிலான சண்டைகளை தூண்டி விடுவது, தூண்டி விட்டுட்டு என்ன செய்வான்னு கேட்டா, அடிக்கிறவன் அடிபடுகிறவன் ரெண்டு பேருக்குமே ஆயுத விற்பனையை அமெரிக்கா செய்து கொண்டிருக்கும், பிரித்தானியா செய்து கொண்டிருக்கும், ஜெர்மன் செய்து கொண்டிருக்கும், இத்தாலி செய்து கொண்டிருக்கும். ஆனால் அவர்களுடைய நாடுகளில் எந்த சண்டையும் இருக்காது. மற்ற நாடுகளுக்கு நாங்கள் சமாதானம் பேசுகிறோம் என்று சொல்லிக் கொள்வார்கள். இன்றைய நாட்களில் 217 நாட்களில் உலகமே இவர்களுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்றி இருக்கிறது. இவர்கள் போலி ஜனநாயகவாதிகள், அநியாயக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள் என்பதை அல்லாஹ்வுடைய உதவியால் அல்லாஹு தாலா இந்த உலகத்திற்கு படம் பிடித்து காட்டியிருக்கிறான் என்பதை நாம் இதனூடாக புரிந்து கொள்கிறோம். அதே நேரம் இந்த யுத்தத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு விளைவும் இருக்கிறது. அந்த விளைவு என்னவென்று சொன்னால், நமக்கெல்லாம் தெரியும், இஸ்ரேலுடைய உற்ற நண்பர்களில் மிக முக்கியமான ஒரு நாடாக நண்பனாக இருந்ததுதான் துருக்கி. என்னதான் இருந்தாலும் அதாவது விருப்பு வெறுப்புக்கு அப்பால் துருக்கியினுடைய அர்துகானுடைய அரசாங்கம் முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்பட்டது. ஆனால் அங்கு ஏற்பட்ட மக்கள் எழுச்சி, இந்த Gaza வில் ஏற்பட்ட இந்த பிரச்சனையால் ஏற்பட்ட தாக்கம் அர்துகானையே ஆட்டம் காண வைத்தது மட்டுமல்லாமல் அர்துகானில் நடந்து வந்த Isreal துருக்கிக்கு இடையிலான வர்த்தகத்தை மொத்தமாக இழுத்து மூடி இருக்கிறார் அர்துகான். உண்மையிலேயே இதுவெல்லாம் அவங்க ஆரம்பத்துல இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்தவங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அவங்க இப்ப எடுத்த இந்த முடிவு இருக்குல்ல, இதெல்லாம் ரொம்ப போல்டான முடிவுகள். இதெல்லாம் சாதாரணமா எடுத்துட முடியாதுங்க. 9.5 பில்லியன் US டாலருடைய பிசினஸ்ங்கிறது கற்பனை கெட்டுதான் உங்களுக்கு. நம்ம நாட்டுக்கு 9.5 பில்லியன் இருக்குமாக இருந்தா நாடு யூரோப்பா மாறிடும். அந்த அளவுக்கு உண்டான ஒரு பெரும் பணத்தொகை அது. அவ்வளவு பணத்தொகையை கொண்ட ஒரு வருஷத்துல அவ்வளவு பிசினஸ் இஸ்ரேலுக்கும் அவங்களுக்கும் மத்திய அந்த பிசினஸ எந்த ஒரு முன்னறிவித்தலும் இல்லாமல் இழுத்து மூடி இருக்கிறார் அர்துகான். எந்த வழிகளையும் பண்ண முடியல. இஸ்ரேலே இதை எப்படியாவது திறந்து விடுங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கிற அளவுக்கு அவர் இழுத்து மூடி இருக்கிறார். வரலாற்றில் மிக முக்கியமான தருணம். அர்துகான் இந்த விவகாரத்தில் பாராக இருக்கலாம், Gaza வுக்கு பலமுறை கப்பல்களை அனுப்பியதாக இருக்கலாம், உணவுகளை வாரி வழங்கியதாக இருக்கலாம். அர்துகானுடைய இந்த முறை அவர் செயல்படுகிற இந்த பணி எவ்விதத்திலும் குறைவற்றது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதே நேரத்தில் ரஃபாவுல என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, Gaza வில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பது மிக முக்கியமானது. குறிப்பாக ரஃபா நடவடிக்கையினுடைய விரிவாக்கத்திற்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கி இருக்கிறது என்கிற மிக துயரமான செய்தி சற்று முன்னால் வெளியாகி இருக்கிறது. ஒருபுறம் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி நமக்கு கிடைக்கிற அதே நேரம் இன்னொரு இந்த வார் கேபினட் அனுமதி கிடைச்சது நடவடிக்கைகளில் என்னவெல்லாம் மாற்றம் ஏற்பட போகிறது என்பதை நமக்கு நாளையில தான் நமக்கு பார்க்க முடியும். உடனடியாக என்னென்ன ரஃபாவுல Palestine த்தினுடைய சுதந்திர போராளிகளுக்கும் இஸ்ரேலிய படைகளுக்கும் இடையிலான கடுமையான சண்டைகள் நடைபெற்று வருகிறது. எந்த அளவுக்கு நடைபெற்று வருகிறது என்றால் ரஃபாவுல மட்டுமல்லாமல் நார்த் Gaza வுல ஹமாஸ் துல்லியமாக செயல்படுகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எந்த அளவுக்கு செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்திருக்கிறது. நிரந்தர யுத்த நிறுத்தம் என்பது தோல்வி அடைந்திருக்கிறது. கத்தாருடைய பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்ட நடுவர்கள் கத்தாருக்கு திரும்பிவிட்டார்கள். எகிப்தினுடைய நடுவர்களும் வெளியேறிவிட்டார்கள். ஹமாஸ் கத்தாருக்கு திரும்பிவிட்டது, இஸ்ரேலும் திரும்பிவிட்டது. எனவே சமாதான பேச்சுவார்த்தைகள் கிடையாது என்கிற நிலையில் தான் உச்சம் தொட்டிருக்கிறது ஹமாஸினுடைய தாக்குதல்கள். ஹமாஸ் தர்ற லோக்கலுக்கு இறங்கி நின்று அடிக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இதுல ஒன்றை கவனிச்சுக்கிறேங்க. பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவ்வளவு பேர் செத்துக்கிட்டு இருக்கிறான், ஹமாஸ் ஜெயிச்சிட்டான், ஹமாஸ் ஜெயிச்சிட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே என்று சில பேர் மீண்டும் அதே பழைய பல்லவியை பாட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், Isreal என்பது உலகுக்கு மாற்று கருத்தில்லை. ஆனால் Isreal ஒரு முறையும் தோற்றது.
என்கிற அளவுக்கு அவர்களுடைய கட்டமைப்பை அவர்கள் உருவாக்கி வைத்திருந்தார்கள். ஷின்பத் என்றால் எப்படி தெரியுமா? அவர்களுடைய கண்ணை மீறி எவரும் எதுவும் செய்ய முடியாது. மொசாத் என்றால் எப்படி தெரியுமா? அவங்களுடைய பார்வையை மீறி எவரும் எதுவும் செய்ய முடியாது என்கிற மாய வலைப்பின்னல்களை உடைத்து நொறுக்கி நீங்கெல்லாம் டம்மி பீஸ் என்பதை உண்டாக்கியவர்கள் யார் என்றால் ஹமாஸ் என்றால் அதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. காரணம் என்னன்னா, இன்னைக்கு 217 நாளுங்க, இந்தா முடிச்சிருவோம், 10 நாள்ல முடிஞ்சிருமாண்டாங்க. 217 நாட்களாக நின்று பிடிக்கிறானா இல்லையா? Gaza வில் சாப்பிட முடியாத நிலை இருக்கிறது. Gaza வுக்குள்ள ஒரு உணவுகளும் உள்ளே நுழையவில்லை. ஆனாலும் Palestine விடுதலை போராட்ட வீரர்கள் தங்களுடைய போராட்டத்திலிருந்து பின்வாங்கினார்களா? அதெல்லாம் ட்ரைனிங் இருக்குது, அதுக்கெல்லாம் அந்த உள்ளத்தை புடம் போடுகிற சிஸ்டம் இருக்கிறது. ஒரு பிறை பார்ப்போம், மறுபிறை பார்ப்போம், மறுபிறை பார்ப்போம், எங்களுடைய வீடுகளில் அடுப்பெரியாது என்றார்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஏன்னு கேட்டா அவ்வளவு பட்டினியையும் பொறுத்து கொண்டு எங்களுடைய காலத்தை கடத்தி இருக்கிறோம். அந்த காலங்களில் உங்களுடைய உணவு என்ன தாயே என்று கேட்கும் போது அஸ்வதானி, இரண்டு கருப்புகள் தான் எங்களுடைய உணவுகள் என்றார்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இரண்டு கருப்புகள் என்றால் பேரிச்சம்பழமும் தண்ணீரும். அவர்களுக்கு பேரிச்சம்பழமும் தண்ணீரும் போதும் அவர்கள் போராடுவதற்கு. அதனால் தான் ஒன்றை மறந்து விடாதீர்கள், Gaza வுக்குள் செல்லுகிற உணவுகளில் தடை பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது பேரிச்சம்பழங்கள் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே நம்ம இதை சொல்லி இருக்கிறோம், மறந்தவங்க தெரியாதவங்களுக்கு இந்த